Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடி இன்று முறைப்படி தனது அலுவலகத்துல பொறுப்பேற்றுக் கொண்டு ஃபர்ஸ்ட் ஃபைல்ல கையெழுத்திட்டிருக்காரு. அவர் கையெழுத்திட்ட ஃபர்ஸ்ட் ஃபைல் என்ன தெரியுமா? விவசாயிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டு கோப்பில் தான் பிரதமர் மோடி முதல் கையெழுத்து போட்டிருக்காரு. பிரதமரின் கிஷான் திட்டத்தின் கீழ் ஒன்பது புள்ளி இரண்டு கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இருபதாயிரம் கோடி தொகையை விடுவிப்பதற்கான கோப்பில் பிரதமர் மோடி இன்று கையெழுத்திட்டிருக்காரு. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இருநூற்றி நாற்பது இடங்களில் வென்ற பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு இந்த முறை ஆட்சி அமைச்சிருக்காங்க. நேற்று மாலை நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றார் நரேந்திர மோடி. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்காங்க. மொத்தம் எழுபத்தி இரண்டு பேர் நேற்றைய தினம் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடி இன்று டெல்லியில சவுத் பிளாக்ல இருக்கிற தனது அலுவலகத்துக்கு சென்று முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றுக் கொண்டதுமே முக்கிய ஆவணங்கள்ல கையெழுத்திட்டு தனது அலுவல் பணிகளை துவங்கினார். பிரதமர் மோடி விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதி ஒதுக்கீடு செய்யும் கோப்புல முதல் கையெழுத்திட்டிருக்காரு. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றதுமே முதல் கையெழுத்தாக எந்த ஃபைல்ல கையெழுத்திடுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இந்த நிலையில தான் அவர் பி எம் கிஷான் நிதி திட்டத்திற்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதியை விடுவிக்கிறதுக்கான கோப்புல தனது முதல் கையெழுத்திட்டிருக்காரு. பிரதமரின் கிஷான் நிதி திட்டம் அப்படிங்கிறது மத்திய வேளாண் துறையின் கீழ் விவசாயிகளுக்கு நிதியை ஒதுக்கக்கூடிய திட்டம். இந்த திட்டத்திற்கு ஒவ்வொரு தவணையா நிதி ஒதுக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற மோடி தனது முதல் கையெழுத்தாக அந்த திட்டத்திற்கான பதினேழாவது தவணை தொகையாக ரூபாய் இருபதாயிரம் கோடியை ஒதுக்கியிருக்காரு. இதன் மூலமாக நாடு முழுவதும் உள்ள ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகள் பயன்பெறுவாங்க. நரேந்திர மோடியின் கடந்த ஆட்சியில் விவசாயிகள் மத்தியில பெரும் எதிர்ப்பு இருந்தது. குறிப்பா வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில தீவிர போராட்டம் நடத்தினாங்க. ஆனாலும் மோடி தலைமையிலான அரசு அவர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. விவசாயிகள் மரணம், விவசாயிகள் போராட்டம் போன்றவை வட இந்தியாவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதன் காரணமாகவே இந்த முறை பாஜகவால் தனி பெரும்பான்மையை பெற முடியவில்லைன்னு சொல்லப்படுது. இந்த சூழலில் மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள பிரதமர் மோடி தமது புதிய அரசு விவசாயிகளின் நலனுக்காக முக்கியத்துவம் எப்போதும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தெரிவிக்கக்கூடிய வகையிலேயே பி எம் கிஷான் நிதி திட்டத்திற்கு நிதியை ஒதுக்கி தனது முதல் கையெழுத்தை போட்டிருக்காரு அப்படின்னு குறிப்பிடப்படுது. முதல் கையெழுத்திட்ட பிறகு பிரதமர் மோடி, விவசாயத்துறையின் வளர்ச்சிக்காக மேலும் கடுமையாக பணியாற்ற நாங்கள் விரும்புகிறோம். விவசாயிகளின் நலனிற்காக எமது அரசு அர்ப்பணிப்புடன் செயல்பட முடிவு செய்துள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.